சுறா மீன்கள் அதோட வேட்டையாடும் திறனுக்கு மிகவும் பெயர் போனது. காட்டை ஆளும் சிங்கம், வானை ஆளும் கழுகு போல சுறாவிற்கு கடலின் அரசன்னு சொல்லப்படுது. சுறா மீன்கள் தன்னுடைய மோப்ப சக்தியால இரை மண்ணுக்குள் இருந்தாலும் பவளப்பாறைக்குள் இருந்தாலும் கண்டுபிடிச்சிரும். வாங்க காணொலியை பார்க்கலாம். இது உங்கள் தெரிஞ்சுக்கோ வலையொலி. சுறாவோட மிக முக்கியமான தனித்தன்மை என்னன்னா, அதுக்கு மூக்கு மேல சிறிய துளைகள் இருக்கு. அந்த துளைகள் மூலம் மணலுக்கு அடியில் மறைஞ்சிருக்கும் தன்னோட இரை உயிர்கள் வெளிப்படுத்தும் மின்சார சமிக்கைகளை கண்டுபிடிச்சிரும். சுறாவுக்குன்னே உள்ள இந்த தனித்திறமை இயற்கையாக அமைந்த மெட்டல் டிடெக்டர் போன்றது. மண்ணுக்குள்ள ஒளிந்து வாழும் சில வகை மீ தட்டை மீன்களையும் விலாங்கு மீன்களையும் திருக்கை மீன்களையும் எளிதில் கண்டுபிடித்து வேகமாக வேட்டையாடி சாப்பிடும். சுறா வேட்டையாட சரியான தருணத்துக்காக காத்துட்டு இருக்கும். மிகச்சரியான தருணம் வரும்போது வேகமாக செயல்பட்டு இரையை கொன்று தின்றும். சுறாவோட எடை பொதுவாக இருபத்தோரு டன் வரைக்கும் இருக்கும். இதோட ஒப்பிடும்போது திமிங்கலத்தோட எடை எட்டு மடங்கு பெருசு. ஆனால் சுறாவோ திமிங்கலத்தை கூட வேட்டையாடி சர்வசாதாரணமாக சாப்பிடும். பெரிய பலமான திமிங்கலங்களை சுறா கூட்டமாக சேர்ந்து சுற்றி வளைத்து வேட்டையாடும். சுறா பலம் குன்றிய திமிங்கலத்தையும் காயமடைந்த திமிங்கலத்தையும் நோட்டமிட்டுக்கிட்டே வரும். சரியான தருணம் வரும்போது அதை வேட்டையாடும். சுறாவோட பற்கள் மிகவும் பலம் வாய்ந்தது. மேலும் பழைய பற்கள் உடனுக்குடன் வளர்ந்துரும். பல சுறா மீன்களுக்கு நாலு நாட்களுக்குள்ளேயே புது பல் வளர்ந்துரும். சில வகை சுறா மீன்களுக்கு இரண்டு வாரங்களுக்குள்ளேயே மீண்டும் எல்லா பற்களும் முளைச்சிரும். சுறாவுக்கு தன்னோட வாழ்க்கையில எத்தனை முறை வேணாலும் திரும்ப திரும்ப பல் முளைக்கும். இது இயற்கையோட அதிசயம்தான். மனிதனுக்கு பல் ஐந்து வயசுல விழுந்து முளைக்கும். அதன் பிறகு விழுந்தா செயற்கையான பொய்ப்பல்ல வச்சுக்கிட்டு தான் சுத்தணும். இயற்கை சுறாவுக்கு அளித்திருக்கும் இந்த அதிசயத்தை பார்க்கும்போது உயிர்கள் தான் பிரபஞ்சத்திலேயே விந்தையிலும் விந்தையானது. சில சுறாக்கள் தன்னோட வாழ்நாளில் பற்கள் விழ விழ மீண்டும் ஐம்பதாயிரம் முறை வரை பற்கள் முளைச்சிக்கிட்டே இருக்குமா. மனிதனோட பற்கள் நேரடியா தாடை எலும்போட இணைஞ்சிருக்கும். ஆனா சுறாவோட பற்கள் ஈரிலேயே இணைஞ்சிருக்கும். சுறாவுக்கு இருக்கும் தொடர் பல் முளைக்கும் திறனுக்கு ஒரு குறிப்பிட்ட வகை மரபணு தான் காரணம்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே வகை மரபணு மனிதனுக்கும் இருப்பதாகவும் ஆனால் செயல்படாமல் இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சுறாக்கள் இந்த உலகத்துல பல கோடிக்கணக்கான ஆண்டுகளா வாழ்ந்துகிட்டு இருக்குது. நாற்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால வாழ்ந்த சுறாக்களோட தொல்படிமங்கள் இப்ப கிடைச்சிருக்கு. சுறாக்கள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் இயல்புடையது. ஆனாலும் பல சுறா வகைகள் உடலுக்குள்ளேயே முட்டையிட்டு பின் குஞ்சு பொரித்தவுடன் தான் வெளியேற்றம். சுறாவும் திமிங்கலமும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். ஆனா இரண்டு முற்றிலும் வேறுபட்ட உயிரினங்கள். திமிங்கலங்கள் குட்டி போட்டு பாலூட்டும் பாலூட்டி வகையை சார்ந்தது. பொதுவா பாலூட்டிகள் நிலத்தில் பரிணமித்த உயிரினம். அதனால திமிங்கலத்தின் முன்னோர்கள் நிலத்தில் இருந்து கடலுக்குள் சென்ற உயிரினமாக கருதப்படுது. திமிங்கல சுறான்னு ஒரு வகை சுறா மீன் இருக்குது. அது பார்க்க திமிங்கலம் மாதிரியே இருக்கும். ஆனா அது சுறாதான். சுறாக்கள்ல பல வகைகள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்திறமை இருக்குது. பெரிய வெள்ளை சுறாக்கள் மோப்ப சக்தி அதிகம் உள்ளது. இதோட மூளையோட பெரும்பகுதி மோப்ப சக்தியை உணர்வதற்காக பயன்படுத்தப்படுது.
மூணு கிலோமீட்டர் வரைக்கும் மோப்ப சக்தி உள்ளது. ஒரு சிறு ரத்தம் துளி தண்ணியில விழுந்தாலும் கண்டுபிடிச்சிரும். வேகமா சென்று அடிபட்ட இரையை எளிதா வேட்டையாடி தின்னுரும். சுத்தியல் சுறாவோட தலை சுத்தியலோட தலைப்பகுதி மாதிரியே இருக்கும். இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கே புரியும். இந்த சுறாவோட சுத்தியல் தலையில இருக்கிற கண்கள் மிகவும் சக்தி வாய்ந்தது. மேலும் இதுக்கு மின்சார ரேடார் போன்ற அமைப்பு இருக்குது. இதன் மூலம் இரையை எளிதாக கண்டுபிடிச்சு வேட்டையாடும். நீல சுறாக்களுக்கு ஆங்கிலத்துல மாக்கோ சுறாக்கள்னு பேரு. இது நீல நிறத்துல இருக்கும். இது எதிரிகளுக்கு மிகவும் ஆபத்தான சுறா மீன். தன்னோட உடல் வெப்பநிலையை அதிகப்படுத்திக்கிட்டு மணிக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்துல நீந்தி இரையை வேட்டையாடும். கோப்ளின் சுறாக்கள் தனது கூர்மையான தாடைகளை வெளியே நீட்டி இரையை குத்தி கொல்லும். நாலாயிரம் அடி ஆழத்துல வாழக்கூடிய இந்த வகை சுறாக்கள் மிகவும் ஆபத்தானது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. கவனமா உங்க கருத்தை சொல்லுங்க. அப்படியே பெல்லை அமைக்கிடுங்க. அடுத்த காணொளி உங்களுக்கு தானா வந்து சேரும்.